ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து மூணாறு நம்ம டூர் போனோம் இல்லையா, அதை வந்து பார்ட் டூ பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்ட் டூவில் வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து போய் ஸ்டே பண்ணோன்னு சொன்னீங்களா, சோட்டானிக்கரை பகவதி அம்மன் டெம்பிள் பக்கம் தான் நியரஸ்ட் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். அங்கே எப்படின்னா ஒரு ரூமுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் சார்ஜ் பண்ணாங்க. டென் மெம்பர்ஸ் படுக்கிற மாதிரி இருந்தது அது அந்த ரூமு. ஒவ்வொரு ரூம்லேயும் பத்து பத்து பேர் ரெண்டு ரெண்டு பெட்டு போட்டிருந்தாங்க, தங்குற மாதிரி இருந்தது. அப்புறம் நாங்கள் இதுக்கு முன்னாடி டூர் போகும்போது இண்டக்ஷன் எல்லாம் கூட எடுத்துகிட்டு போயிருந்தோம். பால்லாம் அங்கேயே நம்ம ரூம் ஸ்டே பண்ணுற இடத்துலையே டீ வச்சு குடிக்கிற மாதிரி, பசங்களுக்கு பால் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி தான் இப்போ இது இப்போ எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதே மாதிரி டீ எல்லாம் காஃபி வேணும்னாலும் டீ வேணுன்றவங்களுக்கு போட்டு கொடுத்தாச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம காலையில் டிஃபன் சாப்பிட்லான்னு, ஐயோ இட்லி இருக்கான்னு கேட்டோம், இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்பா சந்தோஷம், இட்லி சாப்பிட போகிறோன்னு நினச்சிட்டு இருந்த சமயத்தில் நாலு பேருக்கு தாங்க கிடச்சி இட்லி. இது என்னடா கொடுமை, இட்லி நாலே பேருக்கு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆப்பம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆப்பம் அப்புறம் என்ன எக் கிரேவின்னு சொன்னாங்க. ஆப்பம் எக் கிரேவி வாங்கி சாப்பிட்டோம். அடுத்து வந்து நம்ம போட்டிங் போகிறதுக்காக போயிட்டுருக்கோம். பாருங்கள், இது பெரிய ரிவர் ஆட்டுங்குது, ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்தது. போயிட்டே இருக்குது, என்னடா இன்னுமே முடியலையே, இது வந்து ஆறா கடலா ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி இருந்தது. ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்தது அதில். அப்புறம் வந்து அந்த டிரைவர்கிட்ட கேட்டால், நம்ம இப்போ வந்து இதுக்கு தான் போகிறோம், துறைமுகத்துக்கு போகிறோம், கொச்சின் துறைமுகத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாப்புல. அங்கே போயிட்டு தான் ஒரு வேளை போட்டிங் போவோமோன்னு நினச்சேன். அங்கே தான் போட்டிங் கூப்பிட்டு போய் அந்த துறைமுகத்தை தான் நம்மளுக்கு சுற்றி காமிக்க போகிறாங்க. ஃபுல்லாக இன்னும் போயிட்டே இருக்குது அந்த இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம துறைமுகத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். வித்தியாசமாக இருந்தது, எல்லாம் பழங்கால பில்டிங்காக இருந்தது அந்த துறைமுகத்துக்குள்ளே உள்ளே போகும்போது. அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம போட்டிங் போகிற இடத்துக்கு போயாச்சு. போட்டிங் போகிற நேரத்துக்கு ஒரு ஆளுக்கு வந்து முந்நூறுரூபா சொன்னாங்க. சரி என்ன பண்ணுறது, வந்து சுற்றி பார்க்கணுன்றதுக்காக நாங்கள் போட்டிங் கிளம்புனோம். மேலே டபுள் இதாக இருந்தது, மேலே ஒரு அடுக்கு கீழே ஒரு இது இருந்தது. மேலே அடுக்கில் வந்து ஃபுல்லாக சீட்டு ஃபுல்லாகிட்டதுனால ஃபுல்லாகிட்டதுனால நான் எங்களுக்கு கீழே தான் இது கிடச்சிது. கீழே போனால் சுற்றி ரவுண்டாக உட்கார மாதிரி அது ஒரு டிஜே பிளேஸ், அங்கே பாட்டு போட்டு ஆடுற மாதிரி தான் இருக்குமா. உட்காரத்துக்கும் இருக்குது, இருந்தாலும் வந்து அங்கே வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு ஃபன் பண்ணுறதுக்குலாம் அந்த இடம் இரு அந்த இடம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் நானும் நீங்கள் கேட்குற பாட்டை போடு. தமிழ் அவ்வளோ அருமையாக பேசுகிறாங்க, மலையாளமே கொஞ்சம் கூட எங்கள் காதில் விழல அந்த இடத்துல எல்லாம். தமிழில் தான் பேசுனாங்க என்கிட்ட. நீங்கள் என்ன பாட்டு போ பாட்டு கேட்குறீங்களோ கேளுங்க, நாங்கள் போடுறோம், நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த பிள்ளைங்க எங்கே ஒன்றும் ஒருத்தரும் ஆட போகிறதில்ல, எப்படியும் வந்து எல்லாம் பேக் பேக்குன்னு வேடிக்கை பார்த்துட்டு தான் வரப்போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். நல்லா அருமையாக தமிழ் பேசினார். அவர் தான் எங்களுக்கு வந்து அந்த இது துறைமுகத்தை வந்து ஒவ்வொன்றா இது இது இப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இந்த துறைமுகம் வந்து செயற்கையாக உருவாக்கப்பட்ட துறைமுகம், இது இயற்கை துறைமுகம் இல்லை. அதே மாதிரி இந்த துறைமுகத்துக்கு வந்து நிறைய கப்பல் வந்து இந்த லட்சத்தீவ்ஸ்லேருந்து வரும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி இங்கேருந்து அவங்க கப்பல் போகுது, நிறைய சரக்கு கப்பல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அது இல்லாமல் இந்த கப்பல் ப இப்போ இருக்குது பாருங்கள், அந்த ஒயிட் கலரில் வந்துச்சுல அந்த கப்பல். அந்த கப்பல் வந்து இங்கேயே வந்து அந்த துறைமுகத்தில் வந்து மண்ணை அடிக்கடி மூடிடுமா. அதை அந்த மண்ணை எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு, ஆழப்படுத்துறதுக்காகவே அந்த கப்பல் வச்சுருக்காங்களாம் அந்த இடத்துல. அடிக்கடி எந்த இடத்துல வந்து மண் அந்த மாதிரி க்ளோஸ் ஆகிடுதோ அந்த இடத்துல எல்லாம் வந்து மண்ணை எடுத்து அப்புறப்படுத்துறதுக்காக அந்த கப்பல் இருந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதே மட்டும் இங்கேருந்து லட்சத்தீவுக்கு வந்து கப்பலும் போதுமா போதான். அந்த கப்பலுக்கு ஒரு ஆளுக்கு வந்து பதினெட்டாயிரம் சார்ஜ் பண்ணுறாங்களாம். த்ரீ டே த்ரீ டேஸ் வந்து சாப்பாடு ஃபுட்டு எல்லாமே அவங்களே சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாம் இங்கே போகிறதுக்கே இத்தனை வருஷம் ஆச்சு, இதில் வேறு லட்சத்தீவுக்கு போகிறோமா அப்படின்னு நினச்சிட்டு சரி சரி அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டோம் ஜஸ்ட்டு. அதுக்கப்புறம் நிறைய என்ன சொல்லுவாங்களே, கப்பல் தான் நிறைய நிறைய சுற்றி சுற்றி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த போர்ட்டை உருவாக்கின என்ஜினியர் வந்து முதல் முதலாக வடிவமைச்ச கப்பல்லாம் இருந்தது, அதெல்லாம் காமிச்சாங்க. அப்படியே இதில் போயிட்டுருக்கும்போதே ஒன் ஹவர் அந்த போட்டிங் இருக்குது. நம்ம அந்த போட்டில் போனால் ஒன் ஹவர் கம்பல்சரி எல்லாமே நம்மளுக்கு சுற்றி காமிச்சிடுறாங்க. எல்லாத்தையும் அவங்களே வந்து மைக் வச்சு அனௌன்ஸ் பண்ணிகிட்டே வராங்க. இது இது இங்கே இருக்குது பாருங்கள், இப்படி இருக்குது பாருங்கள், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டே பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழே தான், மலையாளம் கொஞ்சம் கூட இல்லை. அதுக்கப்புறம் மேலே எப்படி இருக்குது அப்படின்னு போய் பார்க்கலான்னு சும்மா போய் பார்த்துச்சு. நல்லா தான் இருந்தது. எல்லோரும் உட்காந்துட்டு இருந்தாங்க, இடம் ஃபுல்லாக இருந்தது. கீழே வந்து ரொம்ப டவுனில் நம்மளுக்கு அப்படியே கிட்டக்கே தண்ணி இருக்க மாதிரி இருக்குது. மேலே இருக்கும்போது தண்ணி கொஞ்சம் டவுனில் இருக்க மாதிரி இருக்குது, அவ்வளோதான். இடம் கிடச்சுன்னு அமர் இடத்த பிடிச்சி வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாப்புல. இதான் நான் சொன்ன அந்த லட்சத்தீவு போகிற கப்பல். இதெல்லாம் வந்து சரக்கு கப்பல் தான். அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் சுற்றி சுற்றி கப்பலை பார்க்குறதா. அதுக்கப்புறம் வந்து சரி அவங்க பாட்டு போட்டிருந்தாங்க, நல்லா அஞ்சா நாளாக பொறுக்க முடியல, அவன் ஆட ஆரம்பிச்சிட்டான் பாட்டு கேட்டு. நல்லா அவனுக்கு வந்து இத்தனை இவ்வளோ நேரம் வந்து நாங்கள் அவனை பஸ்ஸுக்குள்ளேயே அப்படியே வச்சுட்டு இருந்தனால அவன் ரொம்ப இது பண்ணிகிட்டே இருந்தான். அவனுக்கு இப்போ கொஞ்சம் பிளேஸ் இருக்கிறது நல்ல பரவலாக இடம் கிடச்ச உடனே அவன் அவன் வேலையை காமிக்க ஆரம்பிச்சிட்டான், நல்லா குதிக்க ஆரம்பிச்சிட்டான். சரி நாங்களே பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு எப்படியாவது ஒன்று ஆடுங்க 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 ஆடுங்கன்னு அவங்கள வந்து கேட்டே இருந்தான். ஆனால் ஒருத்தையும் எழுந்து ஆடலை.
அஞ்சான் மட்டும்தான் டங்கு பங்குன்னு குதிச்சிட்டு இருந்தான். சரி, அவனே என்டர்டைன்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. அடுத்து இந்த நிவியும் தன்ஷா வந்து ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கவாலா கவாலான்னாங்க. என்ன கவாலாவோ, ரெண்டு பேரும் நியாயம் பேசுகிறாங்க. டான்ஸ் ஆட சொன்னால் என்னத்தை சொல்கிறது. அப்புறம் எங்களை மாதிரி வந்து இன்னொரு குரூப் வந்து இறங்குச்சு. அவங்க வெளுத்து கட்டினாங்க எல்லோரும் டான்ஸு, செம்ம டான்ஸ் ஆடினாங்க. வான்னு எல்லோரும் அவங்க அவங்க ஆடுறத பார்த்துட்டு இருந்தோம். இது என்னடா அந்த பிள்ளைங்க ஒன்று கூட ஆடல, அந்த பிள்ளைங்க எவ்வளோ அழகாக ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக ஆடினான் ஒரு குட்டி பையன். அதில் நிறைய நம்ம ஷார்ட் வீடியோ கூட போட்டிருப்போம் அந்த பையன் ஆடினதை. அமர் ஆடவே இல்லை. போய் இந்த அஞ்சான் போய் அமரை வா அண்ணா அண்ணா வா வான்னு கூப்பிட்டுட்டு இருந்தான். ஆனால் ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கல அவன். ஃபுல்லாக. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஆட ஆரம்பித்த உடனே ரொம்ப எல்லோரும் எழுந்து நின்றுட்டு கை தட்டிட்டு அவங்கள என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தது. சாப்பாடு தான் கொஞ்சம் எங்களுக்கு அங்கே ஒத்து வரல, செட் ஆகலன்னு சொல்லலான்னு. எப்பயுமே நம்ம தருமபுரியை தாண்டி போனால் சாப்பாடு ரொம்ப கஷ்டங்க. தெரிஞ்ச வரை தருமபுரியில் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. அந்த பக்கம் சேலம் தாண்டி போயிட்டாவே நம்மளுக்கு ஒரு வேளை அந்த டேஸ்ட்டு பிடிக்கிறதுலே என்னவோ தெரில, சாப்பாடு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுவும் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது தான் ரொம்ப. அவன் சின்ன குழந்தையா இருக்கும்போது ஏதோ செர்லாக்கு அந்த மாதிரி ஏதோ நம்ம செஞ்சுட்டு போயிருந்தா அதை வந்து அந்த இண்டக்ஷன் வச்சு இது பண்ணி கொடுக்குறோம். இப்போ வளர்ந்துட்டானா நம்ம கொடுக்குற ஃபுட்டு தான் அவனுக்கு கொடுக்குறதுனால வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. நைட்டு தான் சாப்பாட்டுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு அவனுக்கு, என்ன கொடுக்குறதுனே தெரியாமல். கடைசியில் புட்டு சாம்பார் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் வந்து அதுவும் கொடுக்கல. அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் போயிட்டு ஆப்பந்தான் கிடச்சி. சரி ஆப்பம் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு, ஆப்பம் வாங்கினா தனியாக வந்து சாம்பாரும் வந்து தனித்தனியாக தான் ஆர்டர் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. இது என்னடா கொடுமை, எங்கள் ஊர்லலாம் ஒரு தோசை எது வாங்கினாலும் அடிஷ்னலாக சாம்பாரும் ஃப்ரீயாக கொடுப்பாங்க, இங்கே எல்லாமே காசு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சரி நீங்கள் ஆப்பத்தை மட்டும் கொடுங்க, நம்ம புட்டுக்கு வாங்கின சாம்பார் இருக்குது அதை வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு ஊட்டினோம். அந்தளவுக்கு ட்ராஜரி ஆகிடுச்சு எங்களுக்கு. அமருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ நம்ம சாப்பிட்றது. இப்போ அஞ்சானுக்கு தான் ஃபுட்டு கொடுக்குறதுல அவ்வளோ இதுவாக இருக்குது. அதே மாதிரி பசங்களும் வந்து ரொம்பலாம் தொந்தரவு பண்ணல. எல்லோரும் அவங்க என்ன சொல்லுவாங்கள்ல, அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஏதோ ஒன்று கிடைக்கிறத சாப்பிட்டுக்கினாங்க. இது வேணும் அது வேணும்னு தொல்லை பண்ணல யாரும். இதெல்லாம் பெரிய சரக்கு கப்பல். இதெல்லாம் நம்ம வந்து டிவியில் தான் பார்த்தோம். இப்போ நேரில் பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. எவ்வளோ எவ்வளோ பெருசு, இவ்வளோ பெருசா அப்படின்ற மாதிரி இருந்தது கப்பல்லாம்.
நம்மளுக்கெல்லாம் அது புதுசாக தெரியுது, அவங்க அதோடையே வாழ வாழ்கிறாங்க. அவங்களுக்கு அது வந்து பெருசாக தெரியல, இதுதானா அப்படின்ற மாதிரி. தண்ணியை பார்த்தாவே நம்மளுக்கு ஒரு ஆறு குளம், நம்ம ஊர்லெல்லாம் ஆறு ஓடுறதே ஆச்சரியம். ஆறு குளம் அதெல்லாம் பார்த்தா நம்ம எப்படி ஆச்சரியப்படுவோம். நம்ம ஊர் ஏரிக்கு தண்ணி வந்தாவே ஐயோ தண்ணி வந்துச்சு தண்ணி வந்துச்சுன்னோ அந்த மாதிரி. இங்கே வந்து அதெல்லாம் ஆஸ் யூஷுவலாக போயிடுது எல்லாருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து அந்த போர்ட்டை ஒட்டியே தான் இருக்கும் போல் பீச்சுக்கு வந்தோம். என்ன ஒன்று, கடலுக்கு வந்தால் கால் நனைக்கணும்னு சொல்லுவாங்க. இங்கே கால் இல்லை, எதையுமே நனைக்க முடியாது, கீழே இறங்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக கல்லாக இருந்தது. கல்லாக இருந்தால் கூட ஏதோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி இறங்கிடலான்னு வைங்க. சரியான அழுகு தண்ணி. பார்க்கும்போது என்னடா இது கடலா இல்லை கூவமா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அவ்வளோ அழுக்காக இருந்தது அந்த தண்ணி. அலை யாரும் மேக்ஸிமம் கீழே இறங்கல, அவங்க கயிறு கட்டி விட்டுருந்தாங்க. அலையும் கொஞ்சம் பெருசு பெருசாக வர மாதிரி தான் இருந்தது. அப்புறம் அங்கே பேர்ட்ஸ் நிறைய புறா இருந்தது. அதுக்கு வந்து இந்த கல்லை தனியாக அங்கேயே ஒருத்தர் விற்கிறாரு, அதுக்குன்னே விற்கிறாரு போல். ஒரு பேக்கெட் இருபது ரூபான்னாரு. சரி என்ன பண்ணுறது, எல்லோரும் வந்து கொடுத்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்களா, சரி நாமளும் கொடுப்போமே அப்படின்றதுக்காக வாங்கி போட்டாச்சு. நல்லா அந்த பறவைங்க அந்த புறாங்க வந்து நல்லா சாப்பிட்டதுங்க. வரவங்க எல்லாமே மேக்ஸிமம் அதுக்கு வாங்கி போட்டுடுறாங்க. அங்கேயே தாத்தா அதுக்குன்னே வண்டியோடு அங்கே நிற்கிறாரு, வெயிட் பண்ணிகிட்ருக்காரு புறாவுக்கு தீனி விற்கிறதுக்கே. அவருக்கும் ஒரு இதாயிடுச்சு, புறாவுக்கு சாப்பாடு கிடச்சி, வியாபாரம் ஆச்சு. நல்லா அழகாக கொடுத்தா மேலே கையில் ஏறி உட்காந்து சாப்பிடுது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு அது கொடுக்கும்போது. எல்லாத்தையுமே பயமே இந்த அமரு தெரிச்சு ஓடிட்டான், பக்கமே வரல. அவ்வளோ கூட்டமான புறாவை பார்த்துதோம். அப்புறம் என்ன, பீச்சுக்கு வந்தால் என்ன, கடை வேர்க்கடலை அந்த சூடாக வறுத்து கொடுக்கறது, அப்புறம் மா மாங்காய் இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் வாங்கி சாப்பிட்டு ஃபைனலாக ஐஸ்கிரீம் செக்ஷனுக்கு போய் ஐஸ்கிரீமும் என்னென்ன வேணுமோ ஃப்ளேவர் வாங்கி சாப்பிட்டுட்டு பீச்சை ஒரு வழியாக முடிச்சிட்டோம். என்ன ஒன்று, இந்த டிரைவர் சுத்த மோசங்க. நாங்கள் தெரியாமல் வந்து என்ன சொல்லுவாங்களா அவர்கிட்ட பேசிட்டு இது பண்ணோமா என்ன தெரில. நாங்கள் வந்து புக் பண்ணியாச்சா, நான் இந்த இடம் இந்த இடம்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி சொல்லலை. சரியா அவங்களே வந்து இந்தந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போவோம், இப்போ வந்து ஒரு டூர்னால் இது இப்படி பேக்கேஜ் வரும் அப்படின்னு அவங்க எங்ககிட்ட எதுவுமே பேசலை. சரி தெரிஞ்ச தம்பி சொன்னாருன்னு நாங்கள் இப்போ இது பண்ணிட்டோம். அந்த ஆள் எங்களுக்கு எங்கேயுமே சுற்றி காமிக்கல, ரொம்ப லிமிட்டடாக தான் காமிச்சார். இன்றைக்கி ஒரே நாள் ரெண்டே ரெண்டு தான், அந்த ஃபோர்ட்டு அந்த பக்கம் இருக்கிற இந்த இது ஒன்று, இது மட்டும்தான் காமிச்சார். ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆகிடுச்சு. விரட்டு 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 விரட்டுன்னு இங்கேருந்து போய் சுற்றி பார்க்குற இடத்துக்கெல்லாம் மெதுவாக வண்டியை ஓட்டிட்டு வீட்டுக்கு வரும்போது மட்டும் விரட்டு விரட்டுன்னு கொண்டு வந்து விரட்டுன்னு வந்து வீட்டில் விட்டார். மூணு மணிக்கெல்லாம் விடிகாலம் வீட்டில் விட்டார். ரொம்ப சேடாக போச்சு, என்னடா இவ்வளோ செலவு பண்ணி இன்னும் நம்ம நிறைய இடத்த பார்க்கலையே அப்படின்ட்டு. பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குது, நம்ம இன்னொரு நாள் கூட ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துருக்கலாம். ஆனால் நமக்கு வந்து தெரியல இத்தனை நாள் தான் இதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த ஆளும் நமக்கு சொல்லல, அந்த டிரைவரும் வந்து நிறைய இடத்த காமிச்சிருக்கலாம். சும்மா வேணும்னே வந்து மெதுவாக வண்டி ஓட்டிகிட்டே சுற்றியே காமிக்கல ஃப்ரெண்ட்ஸ். மோசம், ரொம்ப மோசம். சரி என்ன பண்ணுறது, வந்ததுக்கு அவ்வளோதான், ஃபைனலாக முடிச்சிட்டோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நாள் அந்த ஒரு பிளேஸ் தான் பார்த்தோம். ஒரு நாள் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஒன் ஹவர் தான் அது பார்த்துருப்போம். சரி நைட்டு டின்னரு எல்லாம் வந்து மேக்ஸிமம் அங்கே பரோட்டா தான். பரோட்டாவும் சால்னா இந்த கடையிலையாவது தனியாக கொடுப்பாங்களான்னு நினச்சி ஏதோ கொடுத்தாங்க, சால்னா கொடுத்தாங்க. சரி பரோட்டாவும் சால்னாவும் முடிச்சுட்டு அவ்வளோதான் கிளம்பியாச்சு. நைட்டு போகும்போது எவ்வளோ தூரம் வந்துட்டோம், ஏதாவது வாங்கிட்டு போய் எல்லாருக்கும் என்ன கேரளா போனேன் என்ன வாங்கிட்டு வருவான்னு கே கேட்பாங்க. அதனால் அல்வாவும் அந்த சிப்ஸும் மட்டும் ரெகுலராக கேரளா போனால் கிடைக்கிறது மட்டும் வாங்கின்னு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். Okay friends, bye.